வணக்கம் மாஸ்டர்ஸ். நாம் அனைவரும் PMC Tamil live, PMC Tamil TV லைவ்ல ஒன்றாக இணைந்திருக்கிறோம். இந்த தளத்தை நமக்கு ஏற்படுத்தி நம்ம எல்லோரையும் ஒன்றாக இணைக்க வைத்து இதற்கு மூல காரணமாக இருக்கும் நம் குருவாகிய பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த PMC Tamil டிவிக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாஸ்டர்ஸ், தினம் தினம் புது உற்சாகத்துடன் இந்த செஷனை கேட்க விரும்பும் அனைத்து மாஸ்டர்களுக்கும், இந்த செஷனில் கலந்து கொண்ட அனைத்து மாஸ்டர்களுக்கும் வணக்கம். யூடியூப் வாயிலாக இதை வந்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து மாஸ்டர்களுக்கும் வணக்கம். ஓகே மாஸ்டர்ஸ், இப்போ வந்து நாம வந்து என்ன புக் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா ஜோனத்தன் லிவிங்ஸ்டன் சீகல் அப்படின்ற ஒரு புக் பார்த்துட்டு இருக்கோம். அதோட எழுத்தாளர் வந்து ரிச்சர்ட் பேக் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து இது வரைக்கும் நடந்த கதையின் சுருக்கம் அப்படின்னு பார்க்க போனோம்னா, இதுல முக்கியமான கதாபாத்திரம் வந்து ஜோனத்தன் லிவிங்ஸ்டன் சீகல் அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் தான். எல்லாருடைய சமூகம், பெற்றோர்கள் எல்லாருடைய எதிர்ப்பையும் தாண்டி தான் என்ன நினைக்க அந்த தனக்குள் இருக்கும் அந்த இன்னும் கற்றல் தாகத்தை மேம்படுத்தி கொள்ளவும் இன்னும் இன்னும் முன்னேறுவதற்காகவும் எல்லா எதிர்ப்பையும் தாண்டி வென்று தனக்கு என்று ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொள்ளுது. அப்புறம் அது மேல் தளங்கள்ல போயிட்டு அங்கேயும் நிறைய கற்றல் கற்றுட்டு மறுபடியும் இந்த பூமிக்கு வந்து பல குழுக்களுக்கு வந்து நாம முன்னுதாரணமாக இருக்கணும், வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்ற நினைப்புல வந்து பூமிக்கு வருது. அதுக்கு சிஷ்யங்களும் வந்து அமைகிறாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்ல போகணும் அப்படின்னா ஃபிளெச்சர் அப்படின்ற ஒரு சிஷ்யன், ஸோ சீகல், ஒரு சீகல் வந்து இதுக்கு கீழே ட்ரெயின் ஆகுது. ஸோ மெயினாக 8 சீகல்ஸ் 9 சீகல்ஸ் ட்ரெயின் ஆனாலும் அது முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஜாயின் ஆனது அப்படின்னா ஃபிளெச்சர் அப்படின்னு சொல்லணும். ஸோ ஃபிளெச்சர் வந்து கிட்டத்தட்ட ஜோனத்தன் மறு உருவம் அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு ஜோனத்தனுக்கு என்னென்ன ஒரு ஈகர்னஸ் இருந்ததோ, ஒரு ஆவல் இருந்ததோ கத்துக்கணும் அப்படின்றத கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு அந்த ஸ்டேஜ். இப்ப ஜோனத்தன் வந்து ரொம்ப வயதான ஒரு பறவையா இருந்தாலும் இப்ப அதே இளமை துள்ளலோட அதே ஆவேசத்தோட அந்த ஒரு தாகத்தோட இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபிளெச்சர் சீகல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஸோ இப்ப என்ன ஆச்சு பாத்தீங்கன்னா, நேத்து ஒரு பயங்கரமான ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, ஒரு விபரீதம் நடந்தது. இந்த ஃபிளெச்சர் வந்து மத்த சீகலுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கும் போது தற்செயலா ஒரு குட்டி பறவை தன் தாயை தேடி பறந்து வரும்போது ஜோனத்தன் வந்து தவிர்க்க முடியாத அந்த குட்டியை மோதக்கூடாது அப்படின்ற இதுக்காக லெஃப்ட் சைடு வந்து ரொம்ப அதிவேகத்துல அது வந்து டேர்ன் பண்ணதால ஒரு மலையை போயிட்டு அதை முட்டையிடுது. அந்த மலை வந்து பாத்தீங்கன்னா சாலிட் கிரனைட். கிரனைட் அப்படின்றது எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு பாறை அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ கடினமான ஒரு கிரனைட் பாறையில ஒரு மலையில போயிட்டு அது வந்து ரொம்ப வேகமா போய் மோதிடுது. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம் கதையை. ஸோ அதோட தொடர்ச்சி தான் இன்னைக்கு. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு எப்படி இருந்தது அந்த அந்த ராக்ல போய் மோதினது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு ஹார்டான ஒரு கதவு, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதவு வந்து அடுத்த உலகங்களுக்கு போகக்கூடிய அந்த ஹார்டான ஒரு கதவை வந்து போய் முட்டின மாதிரி அதுக்கு தோணுச்சு. ஸோ அதுக்குள்ள எப்படியான உணர்வுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, ரொம்ப அதிகமான ஒரு பயம், ஒரு அதிர்ச்சி, ஒரு இருட்டு வந்த மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை அதுக்கு ஏற்பட்டது. அது வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சான, அதாவது தெரியாத ஒரு புதிரான ஒரு ஆகாயத்துல வந்து மிதந்துட்டு இருக்கிற மாதிரி அதுக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டது. அப்ப அதோட நினைவு நிலை எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் ஞாபகம் மறக்குது, திரும்ப ஞாபகத்துக்கு வருது, மறதி நினைவு, மறதி நினைவு, பயம், சோகம், அப்புறம் வந்து ஒரு ரொம்ப சாரி அவதான் வருந்தது, என்ன நம்ம இப்படி பண்ணிட்டோமே, என்ன நடக்குது அப்படின்றது ஒண்ணுமே புரியாத எல்லா எமோஷன்ஸும் வந்து ஒன்னா வருது அதுக்கு. சோ எதுவுமே சரியாவும் ஞாபகம் இல்லை, ஞாபகம் வருது மறக்குது, பயம், சோகம், வருத்தம் எல்லாமே வந்து ஒரு ஒரு குழம்பிய ஒரு சூழல்ல அது இருக்குது. ஸோ இது பாத்தீங்கன்னா மாஸ்டர்ஸ், இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதுல ஹியூமன் பீயிங்ஸ் கூட வந்து இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் அது சந்திச்சதாக சொல்றாங்க. இது என்ன அப்படின்னா, NDE அப்படின்னு சொல்லப்படுற நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நிறைய நிறைய வெஸ்டர்ன் வேர்ல்டுல வந்து இது கொஞ்சம் ஃபேமஸான ஒரு டேர்மா இருக்கும், நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் NDE அப்படின்னா. அதுக்கு வெப்சைட்ஸ்லாம் இருக்கு, நிறைய மெசேஜஸ் கூட நம்ம நிறைய புக்ஸ் கூட பாத்தீங்கன்னா இந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸ் பேஸ் பண்ணியிருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கிளினிக்கலி டெட் அப்படின்னு கூட வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அதாவது அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, ஒரு சப்போஸ் கோமா ஸ்டேஜ்ல இருக்காங்க, அப்பவும் வந்து அந்த கோமா ஸ்டேஜ்ல வந்து அவங்க அதர் டைமென்ஷன்ஸ்க்கு போறதாகவும் அங்க என்ன நடந்தது அப்படின்றத வந்து ரீகலெக்ட் பண்ணி அவங்க வந்து மறுபடியும் அதை பதிவு செய்வாங்க. இல்லைன்னா சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கிளினிக்கலி டெட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து இல்ல இவங்க இறந்து போயிட்டாங்க, இவங்களுக்கு வந்து எந்த உறுப்புகளும் செயல்பாட்டுல இல்லை அப்படின்னு சொல்ற பட்சத்துலயும் அவங்க வந்து அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ உடல் விட்டு வெளியேறிய, அதாவது 7 உடல்கள் இருக்கு இல்லைங்களா நமக்கு, அந்த 7 பாடிஸ்ல இந்த ஆஸ்ட்ரல் பாடிஸ் அந்த மாதிரியான பாடிஸ் வந்து வெளியே போயிட்டு தன்னைத்தானே பார்த்துக்கிட்டாதாகவும் அங்க என்ன நடக்குது அந்த அந்த ICU இடத்துலையும் அதுக்கப்புறம் என்ன பேசுறாங்க என்ன மாதிரியான அப்படின்றத நிறைய துல்லியமா பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ அது வந்து நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த மேல் தளங்கள்ல என்னென்ன நடக்குது, இவங்க வந்து அந்த இடத்துல போய் பார்த்துட்டு அங்க என்னென்ன நினைவுகள், அங்க என்னென்ன நடந்தது அப்படின்றதையும் அவங்களோட பர்பஸ் ஆஃப் லைஃபையும் சில நேரத்துல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் பூமியில வந்துருவாங்க, நினைவுக்கு வந்துருவாங்க.
ஸோ இது வந்து இந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் ஹியூமன்ஸ் வந்து சொல்லுவாங்க. ஸோ இது வந்து அதுக்கு ஏற்பட்டது போல என்ன ஸ்ட்ரேஞ்சான ஒரு புதிரான ஒரு வானத்துல பறக்கிற மாதிரியான அதுக்கு நினைவு வருது. அப்போ வந்து அதுக்கு ஒரு குரல் கேக்குது. ஃபர்ஸ்ட் டே வந்து ஜோனத்தனை மீட் பண்ணுச்சு இல்லையா? ஸோ அப்ப என்ன குரல் கேட்டுச்சோ அதே குரல் வந்து அதுக்கு மறுபடியும் வந்து கேக்குது. அது வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குது. இப்ப ஜோனத்தன் என்ன சொல்லுது அப்படின்னா, பிளெச்சர், இப்ப இதுல ட்ரிக் என்ன அப்படின்னா, நாம என்ன பண்றோம்னா நம்மளோட லிமிடேஷன்ஸ், நம்மளோட எல்லைகள் அப்படின்னு சொல்லலாம், கட்டுப்பாடுகள், எல்லைகள், அதை நம்ம ஓவர் கம் பண்றோம், அதை மீறி வரோம். அதுவும் இது வந்து பொறுமையா நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி வரோம் இல்லையா? சோ அதுதான் இது ஒரு ஃபிளைங் த்ரூ the rock. ராக்னா என்ன, அதை தாண்டி போக முடியல, அது பெனிட்ரேட் பண்ணி அதுக்கு ஊடுருவி உள்ள போக முடியாது இல்லையா? சோ அந்த ராக், அந்த பாறைக்குள்ள ஊடுருவி போனா எப்படி, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நம்மளோட அந்த கட்டுப்பாட்டுகளை தாண்டி நம்ம வரோம் பிளெச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஜோனத்தன் வந்து அதுக்கு சொல்லுது. அதாவது இந்த மரண பயத்தை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்றத ஒரு பாடம் மாதிரி சொல்லுது. பிளெச்சர் வந்து ரொம்ப குழம்பி போயிருக்கிறதுனால அது என்ன சொல்லுதுன்னா, ஜோனத்தன் நீங்க என்ன பண்ற, நான் அந்த பாறையில எனக்கு எதுவுமே நடக்கலையா, நான் இறந்தெல்லாம் போகலையா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கேக்குது. சோ அப்ப வந்து அந்த ஜோனத்தன் என்ன சொல்லுதுன்னா, ஓ ஃபிளெச்சர், கமான், என்ன சொல்ற, நீ என்ன யோசிக்கிற, நீ என்கிட்ட பேசிட்டு தானே இருக்க, அப்ப நீ எப்படி இறந்துட்ட அப்படின்றத நீ சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஜோனத்தன் பேசுது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் இது என்ன சொல்லுது, ஜோனத்தன் என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஆக்சுவலா என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, நம்மளோட அந்த உணர்வு நிலை, லெவல் ஆஃப் கான்சியஸ்னஸ் வந்து நீ என்ன பண்ணிருக்கேன்னா திடீர்னு மாற்றி இருக்க. மெது மெதுவாக மாறும் போது அதை நம்ம சொல்லுவோம் இல்லையா, தியானம் பண்ண பண்ண அந்த நம்மளோட அந்த விழிப்பு நிலை, அந்த கான்சியஸ்னஸ் வந்து படிப்படியா அதிகரிக்கும் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். ஸோ அப்ப அப்ரப்ட்லி ரொம்ப நீ திடீர்னு அதை வந்து நம்மளோட கான்சியஸ் லெவல்ல வந்து நீ மாறி இருக்கிற, மாற்றி இருக்க. ஸோ அதுதான் உனக்கு இந்த மாதிரி இருக்கு. சரி, ஓகே, பரவாயில்ல. இப்போ உன்கிட்ட வாய்ப்பு இருக்கு. என்னன்னா ரெண்டு சாய்ஸ் இருக்கு உன்கிட்ட. ஒண்ணு, நீ இந்த லெவல்லயே இருந்து இன்னும் மேன்மையான விஷயங்களை நீ வந்து கத்துக்கலாம், இல்லையா மறுபடியும் அந்த ஒரு இடத்துலயே போகலாம், நீ வந்த இடத்துக்கே நீ போகலாம் அப்படின்னு. சோ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தாலே ஹியூமன் பீயிங்ஸ் கூட வந்து இந்த மாதிரி NDE அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு, நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு. ஸோ அதுல வந்து ஆக்சுவலா அவங்க கிட்ட அந்த சோல் கைட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் கேட்பாங்க. ஸோ ஹையர் லெவல்ல இருக்கிற ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் எல்லாம் கேட்பாங்க, உனக்கு வந்து இந்த தளத்துல இருக்கிறதுக்கு விருப்பமா, இல்ல நீ மறுபடியும் நீ வந்த இடத்துக்கே நீ போகிறியா, உனக்கு சாய்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. சரி, இல்ல நான் வந்து இதே பிளேன்ல நான் இருக்கிறேன். ஏன்னா வந்து அது ரொம்ப ஒரு அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதாவும், எந்த ஒரு இதுல சொன்ன மாதிரி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாத ரொம்ப சுதந்திரமா தன்னோட வீட்டுக்கு திரும்பிய அந்த ஒரு உணர்வு இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து ஓகே நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா அங்கேயே இருந்துக்குவாங்க. இல்லையா நான் வந்து பூமிக்கே நான் போறேன், என்னோட காலம் என்ன முடியல இல்லையா. ஸோ எனக்கு வந்து எல்லா இடத்துலயுமே நான் வந்து நமக்கு ஹியூமன்ஸ்க்கு வந்து சாய்ஸ் இருக்கு இல்லையா, சாய்ஸ் ஆஃப் ஃப்ரீடம் இருக்கு இல்லையா. ஸோ ஃப்ரீ will அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஸோ அந்த ஃப்ரீ வில்ல வந்து அங்கேயுமே நமக்கு வந்து கொடுக்கப்படுது. ஸோ பூமிக்கு போகலாம், இல்லைன்னா இந்த உயிர்த்தலங்கள்ல இருக்கலாம் அப்படின்றது. ஸோ இப்போ வந்து ஜோனத்தன் சாரி ஃபிளெச்சர் கிட்டேயும் வந்து அந்த ஜோனத்தன் வந்து அதுதான் கேக்குது, நீ இங்க இருந்து இன்னும் ஹை லெவலான கற்றலை நீ கத்துக்கலாம். ஏன்னா இது வந்து நீ அங்க கத்துக்கிறல்ல அந்த கற்றலை விட இது வந்து இன்னும் சிறப்பானதா இருக்கும், இன்னும் ஹையர் லெவல்லா இருக்கும். சோ நீ அங்க போக விரும்புறியா அந்த ஃபிளாக் கிட்ட, இல்ல இங்கே தங்கி படிக்க விரும்புறியா? சோ இந்த கட்டத்துல இதுவே ஜோனத்தனா இருந்ததுதான் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, ஜோனத்தனுக்கு வந்து நிறைய கத்துக்கணும் கத்துக்கணும்ன்ற ஆசை இருக்கிறதுனால, ஓ அப்படியா, இது அதை விட சூப்பரா இருக்குமா, இது அதை விட மேல் தளங்கள்ல இருக்குமா, அப்படின்னா நான் இங்கே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோனத்தன் இருந்திருந்தா அந்த இடத்துல ஃபிளெச்சருக்கு பதிலா இருந்திருந்தா ஒருவேளை அதை அப்படி ரிப்ளை பண்ணிருக்கலாம். ஆனா ஃபிளெச்சர் என்ன சொல்லுதுன்னா, இல்ல இல்ல நான் இங்க இருக்க விரும்பல, நான் வந்து என்னோட அந்த ஃபிளாக்குக்கே நான் அந்த அந்த கூட்டத்துக்கே நான் திரும்பி போக விரும்புறேன். ஏன்னா இப்பதான் நான் அவங்களுக்கு கத்துக் கொடுக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ புதுசா இப்பதான் வந்து நான் கத்துக் கொடுக்கிற ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நான் அங்கேயே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபிளெச்சர் சொல்லுது. ஓகே அது உன்னோட இஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது இப்போ வந்து ஒரு விஷயம் இன்னொன்னு சொல்லுது என்னன்னா, ஜோனத்தன் என்ன சொல்லுதுன்னா, ஃபிளெச்சர் நீ ஒண்ணு ஞாபகத்துல வச்சுக்கோ, நாம வந்து நம்ம பாடி அப்படின்றது வெறும் தாட் தான், எண்ணம் தான் நம்மளோட உடல் அப்படின்றத நம்ம முதல்ல சொல்லியிருந்தேன் இல்லையா நானு, அது உனக்கு ஞாபகத்துல இருக்குதா, அதை வந்து நினைவுல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த இடத்துல இதுக்கு வந்து கத்துக் கொடுக்குற ஒரு விஷயம் இது. ஸோ அந்த லெசன் வந்து இதுக்கு கத்துக் கொடுக்குது. அந்த இடத்துலயும் போயிட்டு கத்துக் கொடுக்கறத விடல ஜோனத்தன். ஸோ ஜோனத்தன் வந்து ஃபிளெச்சர் கிட்ட சொல்லுது, உனக்கு ஞாபகம் இருக்கா, நான் வந்து சொல்லிட்டே இருப்பேன் இல்லையா, என்னன்னு, நம்ம உடல்ன்றது நம்மளோட எண்ணத்தின் வடிவுதான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அது உனக்கு ஞாபகத்துல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜோனத்தன் இப்பதான் அதை லைவா அந்த லெசன் கத்துக்கிறதுனால ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுதுன்னா அதோட விங்ஸை வந்து ஸ்ட்ரெச் பண்ணிட்டு கண்ணை வந்து ஓப்பன், கண்ணை திறக்குது. திறந்த உடனே அது எங்க இருக்குன்னா அந்த க்ஷணமே வந்து அது இந்த பூமியில அந்த கிளிஃப் எங்க ஆக்சிடென்ட் நடந்ததோ, எங்க அந்த மோதி இருக்குதோ அந்த இடத்துல பேஸ் ஆஃப் the Cliff, அந்த அந்த மவுண்டன், அந்த மலைக்கு, அந்த குட்டி மலைக்கு கீழ் பாகத்துல அது வந்து இருக்குது. ஸோ அங்க வந்து ஸ்டார்ட் பண்ண இடத்துல எங்க இருந்து போச்சோ அந்த இடத்துக்கு வந்து மறுபடியும் திரும்பி வந்துருச்சு. ஸோ அதை சுத்தி வந்து இப்ப நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து இது ஒரு நடக்குதுன்னா எல்லாரும் கும்பலா சேர்ந்துருவாங்க இல்லையா. ஸோ அங்க இருக்கிற இது ஸோ ஹெல்ப் பண்றாங்களோ இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம், ஆனா எல்லாரும் கூடிடுவாங்க இல்லையா அந்த இடத்துல. ஸோ அதே தான் இங்கேயும் நடக்குது. என்னன்னா ஹோல் ஃபிளாக், அந்த ஃபிளாக் ஃபுல்லாவே வந்து அங்க வந்து அசம்பிள் ஆயிடுச்சு, ஒன்றா சேர்ந்துருச்சு அந்த இடத்துல. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபிளெச்சர் வந்து கொஞ்சமா மூவ் ஆன உடனே ஒரு பெரிய ஆரவாரமே நடக்குது அங்க. எல்லா பேர்ட்ஸும் வந்து கத்துறதுக்கு ஆரம்பிச்சிருது, ரொம்ப ஸ்கிரீம் பண்ணறாங்க எல்லாருமே. இது உயிரோட தான் இருக்கு, இறந்து போன ஒன்று உயிரோட வந்துருச்சு, உயிரோட வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்ப நான் சொன்னேன் இல்லையா, என்டியில நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொன்னேன் இல்லையா, கிளினிக்கலி டெட்னு. ஸோ இந்த பறவைகளுக்கும் தெரியும் இல்லையா, மூச்சு விடுது, இது வந்து உயிரோட இருக்கு இல்லைன்ற அதுங்களுக்கு கூட ஒரு ஒரு புரிதல் இருக்கும் இல்லையா. ஸோ அதுபடி வந்து இவங்க தீர்மானம் பண்ணிட்டாங்க, இவ்வளவு அடிபட்டுச்சு, இவ்வளவு இதுவா இருக்கு, இப்ப மூச்சும் வரல, ஸோ இது டெட்னு சொல்லிட்டு அவங்களே தீர்மானம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்ப வந்து அது என்ன சொல்லுது, இறந்து போன ஒன்று வந்து உயிருடன் வந்துடுச்சு, ஸோ he lives அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அந்த கூட்டத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஒரே ஆரவாரம் பண்றாங்க, என்னமோ பாரு பாரு ஸ்ட்ரேஞ்சான, ஏற்கனவே வந்து ஒரு சீகல் வந்து விங்ஸை வந்து அதால பறக்க முடியாத ஒரு நிலையில இருந்த ஒரு பறவை வந்து பறக்கும் போது அதுவே ஒரு அதிசயமா பார்த்தாங்க இல்லையா, அது நமக்கு தெரியும். ஸோ மறுபடியும் இது ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வா தான் அவங்க எல்லாம் பார்க்கும் போது, அப்போ அதுல என்ன இருக்கு, ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜோனத்தன் இருக்கு இல்லையா, அது வந்து the son of great gull அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. எப்படி நம்ம இயேசுவ வந்து இயேசுநாதர் என்ன சொல்லுவாங்க, பரமபிதாவின் மைந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி சன் ஆஃப் கிரேட் கல் அந்த ஜோனத்தன் இருக்கே, அதுதான் வந்து இந்த ஃபிளெச்சரை வந்து தன்னோட விங் டிப்ஸ்ல, தன்னோட இறக்கையின் அந்த டிப்ல வந்து தொட்டு இத வந்து உயிர்ப்பிச்சு இருக்குது அப்படின்றத வந்து அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. சோ அப்ப வந்து இன்னொரு அந்த அந்த கூட்டத்திலேயே வந்து இன்னொரு ஒரு சீகல் ஒரு ஒரு சத்தம் என்ன கேக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்றொரு அந்த வாய்ஸ் என்ன கேக்குதுன்னா, இல்ல இல்ல அது வந்து மறுக்குது, இந்த விஷயத்த வந்து அது மறுக்குது, இல்ல நான் செய்யலன்னு மறுக்குது. சோ அப்ப வந்து அது வந்து அந்த தெய்வீக சக்தி கொண்டதெல்லாம் கிடையாது, இது வந்து கண்டிப்பா ஒரு டெவில் தான், ஒரு சாத்தான் தான், இது ஏதேதோ வந்து செய்து நம்மளோட ஃபிளாக்ல, நம்மளோட கூட்டத்துல வந்து அத அந்த ஒற்றுமையே பிரிக்கிறதுக்காக, நம்ம கூட்டத்தையே வந்து கலைக்கிறதுக்காக தான் இது வந்து பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு. சோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நியூட்டனோட லா என்ன சொல்லுது அப்படின்னா, சயின்ஸுக்கு போனோம்னா ஒரு ஒரு ஆக்ஷன் இருந்ததுன்னா for every action there is equal and opposite reaction அப்படின்னு சொல்ற மாதிரி, ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அதை வந்து பாசிட்டிவாவும் இன்டர்பிரேட் பண்ண முடியுது, நெகட்டிவாவும் இன்டர்பிரேட் பண்றாங்க இல்லையா. ஸோ நம்மளே வந்து டெய்லி லைஃப்ல தினசரி வாழ்க்கையில நம்ம பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா. ஸோ ஏதாவது ஒண்ணு நடக்குதுன்னா இது நல்லது அப்படின்றவங்க ஒரு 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 யோசனை வரும். ஸோ இது கெட்டது அப்படின்ற ஒரு யோசனை. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணிட்டே போகும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்து சொல்றாங்க, இல்ல இல்ல அது வந்து ஹோலி இதெல்லாம் கிடையாது, சன் ஆஃப் கிரேட் கல்லாம் கிடையாது, அது வந்து ரொம்ப டெவில் தான், அது சாத்தான் தான் இருக்கும், அது அதனாலதான் இந்த மாதிரி வேலையில ஈடுபடுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் இந்த ஆர்குமெண்ட் நடந்துட்டு இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அங்க 4000 பறவைகள், அந்த கூட்டத்துல 4000 பறவைகள் ஒன்று கூடி இருக்குது. ஸோ அது எல்லாத்துக்கும் ஒரு ஷாக் மாதிரி, ஒரு அதிர்ச்சி மாதிரி இது அந்த ஒரு குரல் இது பண்ணோடனே நம்ம எல்லாரும் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமூகத்திலயும் பாத்தீங்கன்னா ஒரு வன்முறை அது இது நடக்கும் போது ஒரு அந்த ஒரு என்னன்னா ஒரு கெட்ட நோக்கம் தான் வெற்றி பெறுது. நிறைய நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு அதோட பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் நம்ம பாக்குறதுக்கு பதிலா மோஸ்ட்லி நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் தான் சீக்கிரமா ரீச் ஆயிடுது ஜனங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இதுக்கும் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து டெவில் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை வந்து ஒரு ஸ்ட்ராம், ஓஷன் ஸ்ட்ராம் அப்படின்னா இந்த பெருங்கடல்ல வரக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ராம் மாதிரி, ஒரு புயல்ல இருக்கிற அந்த விண்டு, அதுக்கு எவ்வளவு ஒரு ஃபோர்ஸ் இருக்கும், எவ்வளோ அதை வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த அதாவது அந்த ஸ்டாம், அந்த அந்த புயல்ல வீசுற காத்து, அதோட வலிமை எவ்வளவு இருக்கும் நமக்கே தெரியும், ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஸோ மரத்தையே ஆடி அசைக்கக்கூடிய, படகுகள் போனாலும் கப்பல் போனாலும் அசைக்கக்கூடிய, அதை வந்து வீழ்த்தக்கூடிய அவ்வளவு ஒரு பவர் இருக்கும் அதுல. ஸோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட அந்த வார்த்தை வந்து இந்த கூட்டத்துல போகுது. அதாவது டெவில் டெவில் டெவில். அவங்களுக்கு எல்லாம் கண்ணெல்லாம் விரிவடையுது. அவங்க பீக்ஸ் எப்படி இருக்கு, ரொம்ப ஷார்ப்பான பீக்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுது, அந்த ஜோனத்தன் அப்புறம் ஃபிளெச்சர் இவங்களை நெருங்கி வருது. ஏன்னா தாக்குதல் பண்றதுக்காக. இது வந்து தீய சக்திகள், இது வந்து ஏதோ இருக்கு, இதுல மாய சக்திகள் இருக்கு, ஏதோ தீயது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாக்குதல் நடத்துறதுக்காக எல்லாம் அப்படியே க்ளோஸா நெருங்கி வருது. ஸோ ஜோனத்தன் வந்து இப்ப ஃபிளெச்சர் கிட்ட சொல்லுது, ஃபிளெச்சர் நாம இங்க இருந்து போயிடலாமா, இந்த இடத்துல இருந்து போறதுல உனக்கு ஏதாவது மறுப்பு இருக்கா, நீ இதை மறுக்க போறியா, இது ஓகேவா அப்படின்ற மாதிரி கேக்குது. ஏன் அப்படின்னா இதை ஜோனத்தன் மட்டும் ஓடிட்டு இருக்கலாம்ல அந்த இடத்துல இருந்து, ஃபிளெச்சரையும் ஏன் கேக்குது அப்படின்னா, இவங்க இப்போதைக்கு ஜோனத்தனை தான் அவங்க எதிரியா நினைக்கலாம், அப்புறம் அவனோட கூட்டாளி தான் இவன், இவனுக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு இது இருக்கு அப்படின்ற மாதிரி ஃபிளெச்சரையுமே தாக்கலாம். அவன் வந்து ஒரு அந்த ஃபிளெச்சர் வந்து ஒரு அசகாய நிலையில இருக்குது, ஹெல்ப்லெஸ்ஸான ஒரு ஸ்டேட்ல இருக்குது. ஸோ இப்ப அதனால வந்து ஜோனத்தன் கேட்ட உடனே ஃபிளெச்சர் என்ன பண்ணுது, இல்ல இல்ல கண்டிப்பா நான் வந்து இதை அப்ஜெக்ட் பண்ண மாட்டேன், நீ செய்யறது ஓகே அப்படின்ற மாதிரி அது சொல்லுது. ஓகே நான் ஒத்துக்கிறேன், நீ சொல்றதுக்கு நான் ஒத்துக்கிறேன், நம்ம இங்க இருந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அது சொன்ன அந்த நொடியே என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டு பேரும் வந்து ஹாஃப் மைல் தொலைவுல இருக்காங்க. அது இந்த சம்பவம் இடத்துல இருந்து ஒரு அரை மைல் தொலைவுல வந்து உடனே போயிட்டாங்க அவங்க. சோ அப்ப அந்த அந்த பறவைகள்ல தாக்குதல் நடத்துறதுக்காக வந்துச்சு இல்ல, அந்த குத்துறதுக்காக வந்துச்சு இல்லையா. சோ அதுக்கு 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 ஆயுதம் என்னன்னா அதோட பீக்ஸ் அண்ட் கிளாஸ் தானே, அந்த அந்த கை நகங்களும் அதோட வாயுதம், ஸோ அந்த அகல் அப்படின்னு சொல்லக்கூடிய அது. ஸோ அது எல்லாமே குத்துறதுக்கு வரும்போது அந்த அந்த டைம்ல இவங்க எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. ஸோ